Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்லைன்லேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து ஊரில் இருந்து இப்போ வெளிநாட்டுக்கு வர்றீங்க அப்படின்னாக்கா என்னென்ன பொருட்கள் கொண்டு வரலாம், நமக்கு என்ன தேவைப்படும், ஸோ அதை பற்றி நம்ம வந்து முதல்ல பார்த்துருவோம் வாங்க. இப்போது நீங்கள் ஒரு ஹவுஸ் டிரைவராக வர்றீங்க, அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஒரு கம்பெனிக்கு ஒரு லேபராக வர்றீங்க, இல்லை வந்துக்கிட்டு வேறு ஒரு ஜாபுக்கு வர்றீங்க அப்படின்னாக்கா இங்கே வந்து முக்கியமாக தேவைப்படுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தினமும் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை வந்து நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் வந்து ஊர்லேருந்து வர்றீங்க அப்படின்னாக்கா இந்த நம்ம போடுற ட்ரெஸ்ஸு இருக்குது இல்லையா, ட்ரெஸ்ஸு, பேண்ட்டு, அதுக்கப்புறம் லுங்கி, அதுக்கப்புறம் இன்னர் வேறு, இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா இப்போ நீங்கள் வந்து கத்தார்லையோ இல்லை வந்து மற்ற நாடுகளில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னாக்கா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு வந்து கொஞ்சம் ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது ஒன்று சொல்லிக்கிறேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு ஒரு நல்ல பிராண்டடான நல்ல ட்ரெஸ் எடுக்கணும்னாக்கா ஒரு 70 ரியாலில் இருந்து ஒரு 120 ரியால் வரைக்கும் இருக்குது. ஸோ 70 × 23, 120 × 23 போட்டு பார்த்துக்கோங்க எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ட்ரெஸ்ஸு நம்ம ஊரில் வாங்கணும் அப்படின்னாக்கா ஒரு 1500 ரூபா, ஒரு 1400 ரூபா இல்லை இந்த மாதிரி இதுக்குள்ளே கூட நல்ல பிராண்டடாக வாங்கலாம். பட் நான் சொல்கிற ப்ரைஸில் நீங்கள் வந்து இங்கே வந்து வாங்குனீங்க அப்படின்னாக்கா பிராண்டடாக இருக்கும். ஆனால் வந்து என்னென்னாக்கா சில கடைகளில், அதாவது சில மால்களில் இருக்கிற நம்ம கடைகளில் போயிட்டு நம்ம வாங்கும்போது நம்ம துவைக்கும் போது ட்ரெஸ்ஸு வந்து சாயம் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால ஊரில் இருந்து வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அது போக நீங்கள் இங்கே வந்துட்டு சமையல் பண்ணி தான் சாப்பிடணும் அப்படின்னாக்கா மறக்காமல் மசாலா பொடி வாங்கிட்டு வந்துடுங்க. அது போக நீங்கள் பேக்கெட்டில் வாங்கிட்டு வர்றதை விட நீங்கள் அரைச்சி வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கு. அதை மசாலா பொடியை அரைச்சி வாங்கிட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஒன்ஸு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, சரிங்களா? ஃப்ரீசரில் வச்சிடாதீங்க, ஃப்ரிட்ஜில் சும்மா லேசான கூலிங்கில் வந்து வைங்க. ஏன்னாக்கா அதுக்கப்புறம் வந்து இந்த பொடி பொடி வண்டு இதுகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் வந்து மசாலா பொடி ஒரு 6 மாதத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னாக்கா நான் சொல்கிற மாதிரியே கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா இருக்கும். அது போக கருவாடு வந்து நமக்கு நீங்கள் வந்து கருவாடு ரொம்ப சாப்பிடுவீங்க, ரொம்ப விருப்பமாக இருக்கும் அப்படின்னாக்கா மறக்காமல் கருவாடு வாங்கிட்டு வந்துடுங்க. கருவாடு வாங்கிட்டு வந்தாலுமே வந்து அதையும் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிடுங்க, சரிங்களா? அது போக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்நாக்ஸு. இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் பெரும்பாலும் நம்ம 6 மாதத்துக்கு வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட முடியாது. ஒரு 1 வீக்கு இல்லை வந்து ஒரு மாதம் அதுக்குள்ளே வச்சு நம்ம சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸு, ஸ்வீட்டு அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கிங்க.
அது போக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த இப்போது ஹவுஸ் டிரைவராக வர்றீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வர்ற வீடை பொறுத்து இருக்குது. சில வீட்டில் வந்த உடனேயே காசை கொடுத்து போய் பிளாங்கெட்டு, பெட்ஷீட்டு, தலைவாணி எல்லாம் வாங்குறதுன்னா வாங்க சொல்கிறதா இருந்தால் வாங்க சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் தான் வாங்குறது மாதிரியா இருக்குது. பெரும்பாலும் அவங்க தான் கொடுக்கணும். ஸோ வீட்டுக்கு டிரைவராக எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்க தான் கொடுக்கணும். ஆனால் வந்து சில பேர் கொடுக்க மாட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அதை நம்ம தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால வந்து பெட்டு, கட்டில் இங்கே கம்பல்சரி இருக்குது. அது போக பிளாங்கெட்டு, இந்த பெட்ஷீட்டு வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. பிளாங்கெட்டு இங்கே நம்ம வந்து எப்பயுமே ஏசி தான் நம்ம போட்டிருக்கிறது. அதனால் வந்து ஏசிக்கு தகுந்தாப்புல உள்ள பிளாங்கெட்டு கொஞ்சம் நார்மலாக. அதுக்கப்புறம் தலை துவட்டுற துண்டு, சரிங்களா, அதாவது டவல், அதை வந்து கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தாக்கா நம்ம இந்த உப்பு கண்டம் போடுவோம் இல்லையா, அந்த உப்பு கண்டத்தில் உங்களுக்கு என்ன உப்பு கண்டம் பிடிக்குமோ அந்த உப்பு கண்டத்தை எடுத்துகிட்டு வந்துக்குங்க. ஏன் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இப்போ நீங்கள் நம்ம ஊரில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த சிந்தனை இருக்காது. ஆனால் இங்கே வந்துட்டீங்க அப்படின்னாக்கா நம்ம கொஞ்சம் உப்பு கண்டத்தை எடுத்துக்கிட்டு வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பரட்டி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் சாப்பாட்டுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க இல்லையா, அப்போ போதும் உங்களுக்கு அது வந்து பயன்படும். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அரபி வீட்டில் வந்து மசாலா வந்து நம்ம இந்தியா மசாலா யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்குன்னு தனி மசாலா இருக்குது, அதை போட்டு தான் சமையல் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ அந்த வகையில் நீங்கள் அந்த இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது வந்து நல்லா இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோப்பு, பேஸ்ட்டு, ப்ரெஸ்ஸு இந்த மாதிரி ஐட்டங்களை வாங்கிட்டு வந்துருங்க. ஆனால் சர்ப்பு மட்டும் வாங்காதீங்க. சர்ப்பு இங்கே காசு கொடுத்து தான் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சோப்பு எதுக்கு அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் வந்து வர்றீங்க அப்படின்னா வந்த உடனே உங்களுக்கு வந்து செலவுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. நான் சொல்கிறது வந்து ஹவுஸ் டிரைவர்களுக்கு மட்டும். இப்போ வந்தோடனே உங்களுக்கு வந்து காசு கொடுக்க மாட்டாங்க. சில வீட்டில் 50 ரியால் 100 ரியால் கொடுத்து உனக்கு என்ன வேணுமோ போய் வாங்கிக்க ராசா அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் சில வீட்டுகளில் வந்து செலவுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க வாங்கி தருவாங்க. பட் அவங்க வாங்கி தர்ற ப்ராடக்ட்டு வந்து நமக்கு வந்து செட் ஆகணும். ஸோ செட் ஆகலை அப்படின்னாக்கா அதை திருப்பி நம்ம இது பண்ணுறது மாதிரியா இருக்குது. அதனால பேஸ்ட்டு, ப்ரெஸ்ஸு, சோப்பு இதுக்கெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும், பெட்டராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த அப்பளம் வகைகள் இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் டிஃப்ரெண்ட் அப்பளம் இருக்குது. அதாவது சக்கரை அப்பளம், அதுக்கப்புறம் அந்த ரவுண்டாக இருக்கிற அப்பளம், பேட்டு அப்பளம், சுண்டை வத்தல், மிதுக்க வத்தல், மிளகா வத்தல், மாங்காய் வத்தல், கொத்தவரங்காய் வத்தல், இப்படி பல வகையான வத்தல்கள் இதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி பொருட்களை நீங்கள் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு இப்போ வந்து சாப்பாடு வருது அப்படின்னாக்கா அந்த சாப்பாடு நீங்கள் சாப்பிடும்போது காரம் ஈரம் இல்லைன்னாக்கா 2 மோர் மிளகா, 2 சுண்டக்காய் வத்தை, 2 இது நம்ம கொத்தவரங்காய் வத்தை லைட்டாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சு நம்ம அதை வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றலாம். லைட்டாக தயிரை வயிறை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ஸோ வயிற்ற பசியை வந்து போய்க்கிடலாம். என்ன ப்ரோ இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, எப்படி ப்ரோ வரலாமா வர முடியாது அப்படிலாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. நான் அவங்க சாப்பாடு தருவாங்க, சாப்பாடு தரமாட்டாங்கன்னு இல்லை, சாப்பாடு தருவாங்க. நீங்கள் புதுசாக வர்றீங்கல்ல, அந்த சாப்பாடு உங்களுக்கு ஒத்துக்கிறாதுல்ல, அதனால இந்த இதை சொல்கிறேன், புரிஞ்சுதா நல்லா? இப்போ என் ஃப்ரெண்டுலாம் வரும்போது அவர் என்ன செஞ்சாருன்னா, ஊர்லேயே வந்து பீஃப் இதெல்லாம் வாங்கி, அதாவது நல்ல அதாவது பீஃப் கடையில் போய் கேட்டிங்கன்னா அவங்க தருவாங்க. எப்படின்னாக்கா இந்த மாதிரி நமக்கு வந்து சீக்கிரத்திலே வேகிற மாதிரி அந்த இறைச்சி வேணும் அப்படின்னாக்கா அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதே மாதிரி மட்டனு நீங்கள் உப்பு கண்டம் போட்டு நல்லா எந்த மட்டனு பீஸு வந்து சீக்கிரமாக வேகுதோ அந்த மட்டனை நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் அப்படி வச்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். அது போக வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுனாக்கா ஊறுகாய் இது கொண்டு வரதா இருந்தால் ஊறுகாய் இது கொண்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இதுகள்லாம் இருந்தாக்கா ஓகே. இங்கேயும் இருக்குது விவிடி கோல்டு, அதுக்கப்புறம் பேராஷூட்டு, அந்த மாதிரி இதுகள்லாம் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால். இப்போது உங்களுக்கு செலவுக்கு காசு வேணும் அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் வர்ற வீட்டுக்கு அந்த கஃபில் உங்களுக்கு செலவுக்கு காசு கொடுக்குறாரு அப்படின்னாக்கா ஓகே. அப்படி கொடுக்காத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, இங்கே உங்களுடைய ஃப்ரெண்டு வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட வந்து நான் வந்ததும் ஒரு 100 ரியால் எனக்கு தந்துரு, அந்த 100 ரியாலுக்கு இந்தியா காசு எவ்வளவோ அதை நான் உனக்கு கொடுத்துட்றேன், ஜிபேயோ இல்லை வந்து ஃபோன்பேயோ எதையோ நான் பண்ணி விட்றேன், வீட்டில் கொடுக்குறதா இருந்தாலும் நான் வீட்டில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, சில வீட்டுகளில் கொடுப்பாங்க, சில வீட்டில் கொடுக்க மாட்டாங்க. கம்பெனிகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு கம்பெனியில் வந்து இந்த புதுசாக வர்றவங்களுக்கு வந்து ஒரு 100 ரியால் 50 ரியால் இந்த மாதிரி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் அபுதாபியில் இருக்கும்போது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய சேலரிலேருந்து 200 ரியால் 200 கிராம்ஸ் அட்வான்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அட்வான்ஸ் தான் கொடுப்பாங்க, செலவுக்குன்னு தனியாக கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து செலவுக்கு தனியாக கொடுப்பாங்க. சில வீட்டுகளில் சம்பளத்தில் இருந்து உங்கள்கிட்ட வந்து 5 பைசா எடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட வீடுகள்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வீட்டுக்கு வந்தீங்கன்னாக்கா லக்கு, நீங்கள் தேவை இது காசு வாங்கணும்னா அவசியம் இல்லை, அவங்களே எல்லாம் பார்த்துக்குருவாங்க. அது போக வந்துக்கிட்டு இப்போ நீங்கள் அந்த 100 ரியால் வாங்கியிருக்கீங்கல்ல, அந்த 100 ரியாலுக்கு 23 ரூபா கணக்கு போட்டு 2300 ரூபா அவங்க அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் போட்டு விட்ருங்க. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து இப்போ 2300 ரூபாயை கணக்கு பண்ணி எடுத்து கொண்டு வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்சில் மாற்றுனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து 100 ரியால் கிடைக்காது. ஸோ அதில் கமிஷன் அது இது எல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு 80 ரியாலு இல்லை வந்துக்கிட்டு ஒரு 75 ரியாலு இப்படி தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்கள் நண்பர்களுக்குள்ளே நீங்கள் பேசிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிறலாம். அப்புறம் நீங்கள் மசாலா பொடி இதுகள்லாம் கொண்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா? இப்போ இந்த மசாலா பொடி இதுகள்லாம் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க. நீங்கள் வந்து மீன் குழம்போ இல்லை வந்து புளி குழம்போ இந்த மாதிரி இதுகள்லாம் வைக்கிறீங்க, அதுக்கு புளி கண்டிப்பாக தேவைப்படும்ல. அந்த புளியை மறந்துடாமல் வாங்கிட்டு வந்துக்கோங்க.
எதுக்கு அப்படின்னாக்கா இங்கே புளி இருக்குது, இந்த ஈஸ்டர்ன் புளி, சாரி ஈஸ்டர்ன் புளி, அந்த புளி தான் இருக்குது. கொட்டை எடுத்தது தான் இருக்குது. ஆனால் வந்து ஸோ நம்ம ஊரில் நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தலையில் பெட்டி வச்சு அதில் புளியெல்லாம் வச்சு தெரு தெருவாக விற்றுக்கிட்டு வருவாங்க பாருங்கள். அவங்கள்ட்ட வாங்குங்க புளி, அது நல்லா இருக்கும் புளி, சரிங்களா? அது வந்து நம்ம ஊரில் அவங்களே போயிட்டு மரத்தில் பறித்து பழத்தை பறித்து அதை உடச்சி அதை தனியாக எடுத்து இது கருப்பு புளி, இது வெள்ளை புளி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வருவாங்க. உங்களுக்கு என்ன புளி ஏற்ற புளியோ அந்த புளியோ நீங்கள் வாங்கிட்டு வந்துக்கலாம். அது போக வந்துக்கிட்டு வெளிநாட்டில் எல்லா பொருளுக்குமே கிடைக்கிது. இந்த பொருள் கிடைக்கல அப்படின்லாம் கிடையாது, எல்லா பொருளும் கிடைக்கிது. பட் நம்ம ஊரில் இருந்து நம்ம வாங்கிட்டு வரும்போது ஒரு ரேட்டு, நம்ம இங்கே வந்துட்டு சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லை பெரிய மால்லையோ போயிட்டு வாங்கும்போது அது ஒரு ரேட்டு இருக்கும். இதுதான், மற்றபடி வேறு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதனால நான் வந்து சொல்லிக்கிறது, ஊரில் இருந்து வரும்போது மசாலா பொடி, பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, அதுக்கப்புறம் சோப்பு, அதுக்கப்புறம் ஸ்வீட்டு, காரம், பலகாரம், வீட்டில் செஞ்சது இது பண்ணுறதெல்லாம் வாங்கிக்கிங்க. புளி, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் செருப்பு. நீங்கள் வந்து ஒரு வரும்போது உங்களுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ நீங்கள் வரும்போது எப்படி ஷூ போட்டு வருவீங்க, இங்கேயும் நீங்கள் ஷூ போட்டுக்கிறலாம். பட் இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்டை போய் பார்க்க போகிறீங்க, இப்போ வெளியில் வந்திருக்காரு ஃப்ரெண்டு, அவரை போய் பார்க்க போகும்போது ஷூ போட்டுக்கிட்டு போக முடியாதுல்ல. அதனால் ஒரு செருப்பு, ஒரு ரெண்டு செருப்பு நல்ல செருப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு அதுவும் நல்லா யூஸாக இருக்கும். இங்கே போய் வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு செருப்பு மட்டுமே வந்து 30 ரியாலுக்கு மேலே இருக்குது. ஒரு நல்ல பிராண்டடாக வாங்குறதா இருந்தாக்கா, அதை விட இன்னும் பிராண்டடு நல்லா தேடி போனீங்கன்னாக்கா 50 to 60லேருந்து ஸ்டார்ட் ஆகி போகும். அது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஊரில் இருந்து கொண்டு வர்றது கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து நான் செருப்பையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பெல்ட்டு. ஸோ நம்ம ஊரில் வந்து பெல்ட்டு ஒரு ரேட்டு இருக்குது, இங்கே வந்து பெல்ட்டு ஒரு ரேட்டு இருக்குது. இங்கே 10 ரியாலுக்கெல்லாம் கிடைக்கிது பெல்ட்டு. ஆனால் வந்து ஒரு மாதம் 2 மாதம் தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து அது ஏன்னா அது அன்லெதர் தானே, 10 ரியாலுக்கெல்லாம் லெதர் கொடுத்தாங்கனாக்கா கம்பெனி என்னத்துக்காகிறது. அதனால வந்து ஸோ நீங்கள் ஊர்லேருந்து வரும்போது இந்தந்த இதுக்கெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. அது போக ஜாக்கெட் வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா குளிர் டைம் வரும்போது ஸோ நீங்கள் அந்த ஜாக்கெட்டை நீங்கள் எடுத்து போத்துக்கிட்டு வச்சுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு நல்லது. இங்கே ஜாக்கெட் இருக்குது, ஆனாலும் விலை, இந்த விலை மட்டும்தான் நம்மளை வந்து இடிக்கிறத, மற்றபடி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இப்போ இதை சொன்னது எல்லாமே BACHELORS இருக்குது. இப்போ நீங்கள் ஃபேமிலியாக வர்றீங்க அப்படின்னாக்கா ஸோ ஃபேமிலிகளுக்கு என்னென்ன தேவைகள், இப்போ நமக்கு வந்து ஃபேமிலிக்கு வந்து பொரிக்கஞ்சட்டி, அதுக்கப்புறம் வந்து குக்கரு, அதுக்கப்புறம் தட்டு, அதுக்கப்புறம் நமக்கு கிண்ணம், கரண்டி, வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட அந்த பொருட்கள் எல்லாமே. இப்போ நீங்கள் வந்து வர்றீங்க அப்படின்னாக்கா எப்படிங்க ஒரு பாப்பா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு 3 பேர் இப்போ வருவீங்க. இல்லைன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் இப்போ கல்யாணம் முடிஞ்ச புதுசில் நீங்கள் வருவீங்க ஒர்க்குக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு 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 டிக்கெட்டில் வந்து 40 கிலோ வருதுனாக்கா அப்போ 2 பேருக்கும் 80 கிலோ வருது. ஸோ அந்த 80 கிலோவுக்கு தகுந்தாப்புல நீங்கள் இது பண்ணிக்கிங்க. அது போக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து ஜாமான் கொண்டு வரணும், எக்ஸ்ட்ரா நம்ம வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேராக போயிட்டு நீங்கள் எந்த ஏர்லைன்ஸில் வர்றீங்களோ அந்த ஏர்லைன்ஸில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி போயிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 20 கிலோ 30 கிலோ வர்றது மாதிரியே எக்ஸ்ட்ரா நீங்கள் போட்டுக்கலாம். ஏன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி போக சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் டிக்கெட், இப்போ நீங்கள் அடுத்த மாதம் வர்றீங்க, இந்த மாதம் டிக்கெட் புக் பண்ணுறீங்கன்னா ஒரு மாதம் கேப் இருக்குது. இந்த ஒரு மாதம் கேப்பில் வந்து அவங்கள்ட்ட ப்ரைஸு வந்து கொஞ்சம் கூட இருக்கும். ஸோ அதனால வந்துக்கிட்டு ஒரு வாரத்துக்கிட்ட நீங்கள் போய் போட்டிங்கன்னா கம்மியாக இருக்கும். இது என்னுடைய அனுபவத்தில் இருந்து உங்களுக்கு நான் சொல்கிறது. நான் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் நான் போனேன். அதாவது இங்கே இருந்து கத்தாரில் இருந்து இந்தியாவுக்கு போனேன் மதுரைக்கு. நான் டிக்கெட்டு வந்து போட்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1.5 மாதத்துக்கு முன்னாடியே போட்டேன். எத்தனை மாதம்? 1.5 மாதத்துக்கு முன்னாடியே போட்டுட்டேன். ஆனால் அந்த 1.5 மாதத்துக்கு முன்னாடி நான் டிக்கெட்டு போடும்போது என்ன ப்ரைஸு 10 கிலோவுக்கு அப்படின்னாக்கா 550 கத்தார் ரியால் கேட்டிருந்தாங்க. எவ்வளவு? 550 கத்தார் ரியால். என்ன ப்ரோ இவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ நீங்கள் ஒன்று பண்ணுங்க, உங்களுக்கு விலை கம்மியாக வேணும் அப்படின்னாக்கா ஒரு கிலோவுக்கு 17 ரியாலு கணக்கில் நீங்கள் கிளம்புறதுக்கு கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு 17 ரூபா வீதத்தில் 10 கிலோவுக்கு 170 ரூபா சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதையே நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால வந்து சொல்கிறேன், இப்போ நீங்கள் மதுரையிலேருந்து வர்றீங்க, திருச்சியிலேருந்து வர்றீங்கன்னா எப்படி ஸ்ரீலங்கன் டச்சில் தான் நீங்கள் வருவீங்க. ஸ்ரீலங்கா போயிட்டு அப்படியே தான் வருவீங்க, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தான் வருவீங்க. ஸோ அதனால நான் வந்து சொல்கிறேன். இப்போ கத்தார் ரியாலுக்கு நம்ம கணக்கு பண்ணும்போது 170 ரியால் வருது. அது அப்படியே நம்ம இந்தியாவுக்கு கணக்கு பண்ணும்போது ஸோ இந்தியாவில் என்ன ரேட்டு அன்னைக்கு இருக்குதோ இந்தியாவுடைய ரேட்டுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பயனுள்ள இதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி வரலாம், என்ன மாதிரி, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அது போக ஜாப் வந்து எப்படி நம்ம வந்து இது பண்ணுறது, ஒரு ஹவுஸ் டிரைவராக நான் வரணும் ப்ரோ, எனக்கு வந்து ஏதாவது ஒரு வேலை கொடுப்ப இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஆனால் நான் வந்து என்ன சொல்கிறேன்னாக்கா, இப்போது நீங்கள் வந்து என்னிட்ட வந்து கேட்குறீங்க. இப்போ என்னிட்ட விசா இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன். விசா இல்லாத பட்சத்தில் என்னால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ அதனால வந்து நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த கத்தார் விசா வேக்கன்சியில் போயிட்டு கூகுளில் போயிட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது போக இப்போ கத்தார் ஏர்வேஸுக்கும் வந்து நிறையா ஜாப் வேக்கன்சி இதுக்கெல்லாம் வருது. கத்தார் கேரியர்ஸில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தகுந்தாப்புல அங்கே என்ன நீங்கள் என்ன கேட்டகரியில் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த இதில் அங்கே இருக்கும். ஸோ அதில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் ஊரில் இருந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா சீக்கிரத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஊரில் இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த கத்தார் ஏர்வேஸில் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு சொன்னார். அதனால் சரிங்களா, இதுதான். அடுத்து டிரைவர் விசா, லேபர் விசா, அதுக்கப்புறம் கார்டன் விசா, அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் இந்த மாலில் உள்ளது, இந்த மாதிரி ஏதாவது நம்ம கண்ணுக்கு பட்டு நம்ம காதுக்கு கேட்டு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் ஒரு ஷார்ட் வீடியோ மூலியமாகவும் இல்லைன்னா லாங் வீடியோ மூலியமாகவும் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சா தான் அடுத்தடுத்த வீடியோக்களும் உங்களுக்கு வரும். ஸோ இந்த டெய்லி இன்றைக்கி வந்து நான் போடுறது வந்து டெய்லி விலாக் வந்து கிடையாது. இது வந்து ஸ்பெஷல், உங்களுக்காக வேண்டி நான் ஸ்பெஷலாக வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ இதில் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி நீங்கள் இது பண்ணுங்கள், அப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இதில் நீங்கள் வந்து எப்படி வர்றது, என்ன மாதிரி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம், இன்னொரு விளாகில் சந்திப்போம். Bye bye, thank you for வாட்சிங்.